எங்களிடம் Sun Direct, Airtel, Tata Sky, Dish TV மற்றும் வீடியோகான் DTH full செட்டாகவும், Sun Direct, Airtel, Tata Sky, Dish TV மற்றும் வீடியோகான் DTH box மற்றும் இன்டர்நெட் மட்டும் பயன்படுத்தி பார்க்கக்கூடிய வகையில் ஸ்டிக் மற்றும் பாக்ஸ் அவைலபிள். இதில் உங்களுக்கு Jio TV, local TV, Ilangai channels அனைத்தும் கிடைக்கும். இந்த பொருட்கள் அனைத்தும் மிக குறைந்த விலையில் tamildth.com மற்றும் இந்த மொபைல் நம்பர்ல கான்டாக்ட் பண்ணீங்கன்னா எங்க கிட்ட நீங்க வாங்கிக்கலாம்.
தமிழ் பேசும் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் செட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு கம்பல்சரி நோட்டிஃபிகேஷனில் வந்து.
TAMIL DTH சேனலோட அஃபிஷியல் வாட்ஸ்அப் சேனல் இந்த வீடியோ கீழ இருக்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி எங்களோட வாட்ஸ்அப் சேனல்ல ஜாயின் பண்ணிக்கோங்க.
Sun Directல புதுசாக ஆண்ட்ராய்டு 4K பாக்ஸை லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ பாக்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். Sun direct max 4K அப்படின்னு இதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. முன்னாடி ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டால்பி ஆட்டம் சப்போர்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பாக்ஸ் பற்றின வீடியோ ஆல்ரெடி தெளிவாக யூடியூப்பில் போட்டாச்சு. அந்த வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன். ஸோ கிளிக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் பாக்ஸ் பற்றி ஓரலாக பார்த்துட்டு இதில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் முக்கியமாக வருது அப்படின்ற தகவலை பார்க்கலாம். பின்னாடி பார்த்தீங்கன்னா பவர் அடாப்டர் இன்சர்ட் பண்ணுறதுக்கான ஒரு போர்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் இன்சர்ட் பண்ணால் தான் இந்த பாக்ஸுக்கு பவர் போகும். அடுத்தது ஒரு ஈத்தர்நெட் போட்டு இன்டர்நெட் கொடுக்கறதுக்கு, ஒரு HDMI போட்டு டிவிக்கு அவுட்புட் எடுக்கிறதுக்கு, ஒரு AV board CRT டிவிக்கு அவுட்புட் எடுக்கிறதுக்கு, ஒரு LNB இன் கொடுத்துருக்காங்க. ஆண்டனாலேருந்து வரக்கூடிய ஒயரை இன்சர்ட் பண்ணுறதுக்கான போர்ட் அது. இது இன்சர்ட் பண்ணால் மட்டும்தான் இந்த செட்டாப் பாக்ஸில் நீங்கள் சேட்டலைட் சேனல்ஸை பார்க்க முடியும். சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு USB board கொடுத்துருக்காங்க. இது வழியாக பென்ட்ரைவ் அண்ட் அடாப்டர்லாம் நீங்கள் போட்டு படம், பாட்டு, மூவிஸ் எல்லாமே பார்த்துக்கலாம். ஆல் ஃபார்மேட் இதில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அதுக்கு கீழே சின்ன ஹோல் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட்டு பின்னை வச்சு கிளிக் பண்ணிங்கன்னா பாக்ஸ் ஏதாவது உங்களுக்கு ஹேங் ஆகிருந்துச்சுன்னா இம்மீடியட்டாக ரிலீஸ் ஆகும். அடுத்ததாக பாக்ஸுக்கு அடியில் பார்த்தீங்கன்னா, அதாவது பாக்ஸோட அடிப்பாக்கத்தில் அந்த ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் ரீசார்ஜ் பண்ண வேண்டிய நம்பர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே அப்படியே ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டைப் சி போட்டு கொடுத்துருக்காங்க. எதுக்கு அப்படின்னா சாஃப்ட்வேர் அண்ட் ஹார்ட்வேரை இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு. அதாவது ஏதாச்சும் ப்ராப்ளம் ஆயிடுச்சு அப்படின்னா சாஃப்ட்வேரும் ஹார்ட்வேரும் இது மூலமாக போட்டுக்கலாம். அடுத்ததாக இந்த பாக்ஸோட ரிமோட் பற்றி பார்க்கலாம். இந்த ரிமோட் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ப்ளூடூத் ரிமோட்டாக கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இதுலேயே நீங்கள் OTT ஆப்ஸை அக்சஸ் பண்ணுறதுக்கான டேரக்ட் சுவிட்சஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லைவ் டிவி அப்படின்னு ஒரு சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பட்டன் நீங்கள் அழுத்தும் போது சேட்டலைட் சேனலை பார்க்குறதுக்கு வசதியாக இருக்கும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா sun Directனு கொடுத்துருக்காங்க. உங்களோட sun direct அக்கௌண்ட்டை நீங்கள் அக்சஸ் பண்ணி பார்க்குறதுக்கு இந்த பட்டன் நீங்கள் பயன்படுத்தணும். அதுக்கு அடுத்தது சன் நெக்ஸ்ட். சன் நெக்ஸ்ட்ன்றது இவங்களோட ஓன் ப்ராடக்ட்டு. ஸோ அது ஃப்ரீயாக கொடுக்கறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்ததாக as usual YouTube, Prime Video, Netflix எல்லாமே கொடுத்துருக்காங்க. வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு காட்டக்கூடிய ஃபோட்டோ எல்லாமே sun direct நிறுவனத்தால் அஃபிஷியலாக கொடுக்கப்பட்டது. ஸோ இந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா 4K Ultra HD உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா 4K அவ்வளோ கிளாரிட்டியாக தெரியும். மற்ற இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாரிட்டி கம்மியாக தெரியும் அப்படின்றத லெஃப்ட் ரைட்னு பிரித்து கொடுத்துருக்காங்க. ரைட்டில் பார்த்தீங்கன்னா 4K Ultra HD with Dolby விஷனோட அந்த பிக்சர் மூவ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு காட்டியிருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸ் வாங்கினா இந்த மாதிரி தான் பிக்சர் ரொம்ப கிளாரிட்டியாக வரும் அப்படின்றத அவங்க இந்த படத்து மூலமாக காட்டுறாங்க. அடுத்ததாக டால்பி ஆட்டம் சவுண்டு. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா Airtel, Tata Sky, Dish TV, Videocon DTH எல்லாமே அவங்களோட ஹெச்டி பாக்ஸ், அதாவது ஹை டெஃபினேஷன் பாக்ஸ்லேயே டால்பியோட சப்போர்ட் கொடுத்துருப்பாங்க. ஆனால் sun direct மட்டும் அவங்களோட ஹெச்டி பாக்ஸில் டால்பி சப்போர்ட் இருக்காது. அப்படியே இருந்தாலும் அது ஓரளவுக்கு மட்டும்தான் இருக்கும். ஆனால் இந்த பாக்ஸில் உங்களுக்கு டால்பி சப்போர்ட் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக இந்த செட்டப் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் இருக்குது. அதாவது ப்ளூடூத் மூலமாக தான் அந்த ப்ளூடூத் ரிமோட்டே உங்களுக்கு ஒர்க் ஆகுது. அதனால் இந்த செட்டப் பாக்ஸில் இன்பில்ட்டாக ப்ளூடூத் இருக்கிறதுனால உங்களோட டேப்லெட்டு, உங்களோட கம்ப்யூட்ரு, மொபைலு, MP3 player, அது மட்டும் இல்லாமல் aux cable, computer, games, watch எல்லாமே நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு sun direct தரப்புலேருந்து சொல்கிறாங்க. அடுத்ததாக ரொம்ப முக்கியமான விஷயம் வாய்ஸ் அசிஸ்டண்ட். அதாவது இந்த பாக்ஸ் கூட வர ரிமோட் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூடூத் ரிமோட் அப்படின்றதுனால இதில் உங்களுக்கு இன்பில்ட்டாக வாய்ஸ் அசிஸ்டண்ட் இருக்குது. அதாவது கூகுள் வாய்ஸ் அசிஸ்டண்ட்டு. ஜஸ்ட் அந்த வாய்ஸ் அசிஸ்டன்ட் சுவிட்சை அழுத்திட்டு, அதாவது அந்த பட்டன் அழுத்திட்டு நீங்கள் பேசுனீங்கன்னா டிவியில் இம்மீடியட்டாக கூகுள் வழியாக ரிசல்ட் வந்து ஷோ ஆகும். அதை நீங்கள் டேரெக்டாக பார்த்துக்கலாம். அந்த ஆப்ஷனும் இந்த பாக்ஸில் அவைலபிளாக இருக்குது. அடுத்ததாக play multimedia files from local storage. அதாவது இந்த செட்டப் பாக்ஸில் நீங்கள் பென்ட்ரைவ், ஹார்ட் டிஸ்க் எது வேணாலும் கனெக்ட் பண்ணி அதில் இருக்க ஃபைல்ஸை அப்படியே நீங்கள் அந்த பாக்ஸ் வழியாக டிவியில் பார்க்கலாம். அதுதான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு ஒரு ஸ்பெஷல் அடாப்டர் வருது அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த பாக்ஸில் பென்ட்ரைவ் மட்டும் கனெக்ட் பண்ணுறது இல்லாமல் உங்களோட ஃபோனு, உங்களோட டேப்லெட்டு கூட டேரெக்டாக கனெக்ட் பண்ணி அதில் இருக்கிற ஃபைல்ஸ் எல்லாம் இந்த செட்டாப் பாக்ஸ்லேயும் உங்கள் டிவியில் பார்த்துக்கலாம் அப்படின்னு sun direct தரப்பில் சொல்கிறாங்க. அடுத்ததாக ரொம்ப முக்கியமான ஆப்ஷன். ஸோ இந்த நாளுக்காக தான் இவ்வளோ நாள் காத்திருந்தோம் அப்படின்னு நிறைய கஸ்டமர் சொல்கிறாங்க. ஸோ கேஸ்ட், அதாவது Miracast, Google Chromecast எது வேணாலும் சொல்லலாம். ஸோ இந்த கூகுள் குரோம் கேஸ்ட் இந்த பாக்ஸில் இன்பில்ட்டாக இருக்கிறதுனால உங்களோட ஃபோனை டேரெக்டாக உங்களோட டிவியில் கேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அதாவது இந்த குறிப்பிட்ட Sun Direct Max Android 4K box வழியாக உங்களோட மொபைல் ஸ்க்ரீனை அப்படியே வந்து டிவிக்கு ஷேர் பண்ணி கேஷ் பண்ணி பார்க்கலாம். ஸோ அந்த ஆப்ஷனும் இந்த பாக்ஸில் அவைலபிளாக இருக்குது. sun direct தரப்பில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா டிவைஸையும் இந்த பாக்ஸ் கூட நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு தேவையான அப்ளிகேஷன் எல்லாமே உங்களுக்கு நாங்கள் தரோம் அப்படின்னு sun direct நிறுவனம் வந்து சொல்கிறாங்க. அதாவது வைஃபை கிடைக்கும், மொபைல் ஃபோன் கனெக்ட் பண்ணிக்கலாம், பிசி கனெக்ட் பண்ணிக்கலாம், வெதர் கண்டிஷனை பார்த்துக்கலாம், ஏர் கண்டிஷனை தெரிஞ்சுக்கலாம், சிசிடிவியை பார்த்துக்கலாம், லைட்டிங் நீங்கள் ஆப்ரேட் பண்ணிக்கலாம், மொபைல் ப்ளே பண்ணலாம், ஆடியோ ப்ளே பண்ணலாம், டிவி பார்க்கலாம், டேப்லெட் கனெக்ட் பண்ணலாம். இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஃபீச்சர்ஸை இந்த பாக்ஸில் கொடுத்து வச்சுருக்காங்க. இந்த பாக்ஸ் லைவாக வந்தால் உங்களுக்கு நான் எல்லாமே பண்ணி காட்டுறேன். அடுத்ததாக இதோட மெனு செட்டிங்ஸ் எல்லாமே நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட ஸ்டைலில் நீங்கள் இதை மாற்றி வச்சுக்கலாம். அதாவது இன்னும் சொல்லப்போனால் உங்களோட ஃபோனில் தீமை மாற்றுறீங்க இல்லையா, அதாவது லான்ச்சரெல்லாம் புதுசாக டவுன்லோட் பண்ணி வேறு லான்ச்சர் கூட நம்ம வச்சுக்கலாம் இல்லையா, அந்த மாதிரி இந்த பாக்ஸில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாமே நீங்கள் மாற்றி மாற்றி வச்சுக்கலாம் செட்டிங் முதற்கொண்டு. இது sun direct அஃபிஷியலாக கொடுத்த லெட்டர், அதாவது சன் மேக்ஸுக்கு தனியாக இந்த லெட்டர் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்ட்ரீமிங் சர்வீசஸ் எல்லாமே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவதாக வந்து ஆப் ஸ்டோர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆப் ஸ்டோர் அப்படின்னா கூகுள் ப்ளே ஸ்டோர் தாங்க, வேறு எதுவும் கிடையாது. அடுத்ததாக 4Kவோட டால்பி ஆட்டம்ஸ் வந்து இருக்கிறதுனால நல்லா ஓடுன்னு சொல்லியிருக்காங்க. டால்பி ஆட்டம் சவுண்டும் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ப்ளூடூத் கனெக்டிவிட்டி. இந்த ப்ளூடூத் கனெக்டிவிட்டி மூலமாக நீங்கள் headphone, speakers, keyboards, game conditioner மற்றும் மவுஸ் எல்லாமே நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். அடுத்து செவன்த்து பார்த்தீங்கன்னா கேமிங், அதாவது ஆண்ட்ராய்டு கேம்ஸ் எல்லாமே நீங்கள் இதில் விளாண்டுக்கலாம். லோக்கல் மீடியா ப்ளேபேக், அதாவது பென் ட்ரைவில் போட்டு உங்களோட லோக்கலில் இருக்கிற அனைத்து வகையான மூவிஸு, சாங்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் கேட்டுக்கலாம். அடுத்ததாக மெராகேஸ்ட் கொடுத்துருக்காங்க, அதாவது ஸ்க்ரீன் மிரரிங் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ஸ்மார்ட் ஹோம் இன்டகிரேஷன், அதாவது உங்களோட செட்டப் பாக்ஸ் வச்சு உங்கள் வீட்டில் இருக்க எல்லா பொருளையுமே நீங்கள் கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக கஸ்டமைஸ் இன்டர்ஃபேஸ், அதாவது உங்களோட இன்டர்ஃபேஸை நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தான் நம்ம வீடியோ ஸ்டார்டிங்லேருந்து ஒவ்வொன்றா பார்த்துக்கிட்டு வந்தோம்.